இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
கிரகப்பிரவேசம் முடித்து பெங்களூர் டாடா நகரில் உள்ள புது வீட்டிற்கு குடியேறியதும் சரஸ்வதிக்கு அதிகமான வேலை பளுவால் மிகுந்த களைப்போடு இருந்தாள். முதலில் ஒரு நல்ல வேலைக்காரியை அமைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். வேலைக்காரி கிடைப்பது அவ்வளவு சுலபமல்ல. பல பேரிடம் சொல்லி வைத்தாள். அந்த பெரிய வீட்டில் ரிட்டையர்டான கணவர், கல்யாண வயதில் மகன் ராகுல் என மொத்தம் மூன்று பேர்தான். ராகுல் அமேசானில் வேலை பார்ப்பதால் அதன் தலைமையகம் சியாட்டில் தான் பாதி நாட்கள் இருப்பான். அன்று காலை ஒரு சிறுவன் அவன் வீட்டின் கதவை தட்டினான். சீக்கிரம் ஒரு காலிங் பெல்லை பொருத்த வேண்டும் என்று நினைத்தபடி சரஸ்வதியின் கணவர் போய் கதவை திறந்தார். அந்த சிறுவன், சார், என் பேர் செந்தில், இந்த ஏரியாவுக்கு நான் தான் பேப்பர் போடுறேன், உங்க வீட்டுக்கும் பேப்பர் போட்டுடலாமா என்றான். அது எப்படி என்னிடம் தமிழ் பேசுகிறாய் என்று கேட்டார். உங்க வீட்டம்மா காலையில வீட்டு வாசல்ல கோலம் போடுறத பார்த்தேன். தமிழ்காரங்க தான் காலையில வீட்டிற்கு கோலம் போடுவாங்க, கன்னடத்துக்காரங்க முதல் நாள் நைட்டே வாசல் தெளிச்சு கோலம் போட்டுருவாங்க. அவன் பதிலில் கன்வின்ஸ் ஆனவர், சரி நாளை முதல் டைம்ஸ் பேப்பர் போற்று என்றார். தமிழில் யாருடனோ கணவர் பேசி கொண்டிருப்பதை கேட்டு அங்கு வந்த சரஸ்வதி அவனிடம், எனக்கு ஒரு நல்ல வேலைக்காரி வேண்டும், உதவி செய்ய முடியுமா என்றாள். அவன், மேடம், என் பெயர் செந்தில், ஊர் தருமபுரி. என்னோட சித்தி பொண்ணு தருமபுரியில படிச்சுட்டு வீட்டில் சும்மாதான் இருக்குது. நாளை கூட்டியாரவா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேலையில சேர்த்துக்கோங்க என்றான். சரஸ்வதி ஏராளமான சந்தோஷத்துடன், கண்டிப்பா கூட்டிட்டு வாப்பா என்றாள். மறுநாள் மறுநாள் சொன்ன மாதிரியே அவளை கூட்டிட்டு வந்தான். சரஸ்வதி அவளை ஏற இறங்க பார்த்தாள். வயது இருபது இருக்கும். நல்ல பப்பாளி மாதிரி பளிச்சென்று அழகாக இருந்தாள். வரிசையான பற்களில் அழகாக சிரித்தாள். உன் பேர் என்ன என்று கேட்டாள். ஆரஞ்சு என்றாள். என்னது ஆரஞ்சா? என்ன இப்படி ஒரு பேரா? இல்ல மேடம், என் முழு பேரு ஆ ரஞ்சிதம், அதைத்தான் எல்லாரும் சுருக்கி ஆரஞ்சுன்னு கூப்பிடுறாங்க என்று சொல்லிவிட்டு கலகலவென்று சிரித்தாள். ஒரு ரெண்டு நாள் எனக்கு ட்ரைனிங் கொடுங்கம்மா, அப்புறம் நாலு நாள் பாருங்க, என்னை பிடிச்சிருந்தா வச்சுக்கங்க, இல்லாட்டி அனுப்பிடுங்க என்று கூறினாள் அந்த பெண். சரஸ்வதிக்கு அவளின் வெளிப்படையான பேச்சு மிகவும் பிடித்திருந்தது. கணவரை கூப்பிட்டு ஆரஞ்சை காண்பித்தாள். அவள் கணவர் தன் பங்குக்கு, என்ன படிச்சிருக்க, கல்யாணம் ஆகிவிட்டதா என்று கேட்டார். இன்னும் ஆகல சார், பத்தாவது படிச்சிருக்கேன் என்று சொன்னாள் ஆரஞ்சு. நான்கு பெட்ரூம்களுடன் வீடு பெரியது என்பதால் சரஸ்வதி விலாவாரியாக அவள் செய்ய வேண்டிய வேலைகளை எடுத்து கூறினாள். அதன்படி தினமும் காலையில் தண்ணீர் தெளித்து கோலம் போட வேண்டும், பத்து பாத்திரம் தேய்த்து துணிகள் துவைக்க வேண்டும், வாரம் இரண்டு முறை, அதாவது செவ்வாய் வெள்ளி வீடு மொழுக வேண்டும், வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை மின்விசிறி, ஜன்னல் மற்றும் கதவுகளை சுத்தமாக துடைக்க வேண்டும். சம்பளம் மாதம் ஐந்தாயிரம், மூன்று வேளை சாப்பாடு, டிஃபன், காஃபி, உடுத்த நல்ல துணிமணிகள், வீட்டில் டெரஸ் ரூமில் தங்கிக் கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. சம்பளத்தை சேர்த்து வைத்து தருமபுரியில் உள்ள அம்மாவுக்கு அனுப்பலாம் என்பதால் ஆரஞ்சு சந்தோஷத்துடன் ஒப்புக்கொண்டாள். செந்தில் விடை பெற்று கொண்டான். ஆரஞ்சு இரண்டு நாட்களிலேயே வேலையை கற்றுக்கொண்டாள். சுறுசுறுப்புடன் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்தாள். சரஸ்வதிக்கு அவளின் வெள்ளந்தியான பேச்சும் சிரிப்பும் வேலை செய்யும் பாங்கும் மிகவும் பிடித்துவிட்டது. தனக்கு ஒரு நல்ல வேலைக்காரி நிரந்தரமாக, அதுவும் தன் சொந்த வீட்டில் அமைந்ததை எண்ணி பெருமை கொண்டாள். ஆரஞ்சியை தன் மகளைப் போல் பார்த்து கொண்டாள். எல்லாம் நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது. ஆறு மாதங்கள் சென்றன. சரஸ்வதிக்கு முதன் முதலாக ஆரஞ்சின் மேல் ஒரு சின்ன சந்தேகம் முளைத்தது. ஆம், அவள் தன் படுக்கை அறையில் வைத்திருந்த ஒரு பத்து ரூபாய் தாளை காணவில்லை. ஆனால் அதை அவள் பெரிதுபடுத்தவில்லை. ஒரு வாரம் கழித்து அவள் கணவர் டேபிளின் மேல் வைத்திருந்த இருபது ரூபாய் நோட்டை நீ பார்த்தாயா என்றார். இப்படியாக அவ்வப்போது உதிரியாக வீட்டினுள் போட்டு வைத்திருந்த ரூபாய் நோட்டுகள் காணாமல் போயிருந்தன. இதை இப்படியே வளரவிட்டால் நாளைக்கே ஒரு பெரிய திருட்டு நடந்து போலீஸ் கேஸாகி விடலாம் என்பதால் ஆரஞ்சு மீது ஏற்பட்ட சந்தேகத்தை தீர்த்து கொள்ள முடிவு செய்தாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை. தன் கணவரிடம் சென்று அவ்வப்போது ரூபாய் நோட்டுகள் காணாமல் போவதையும் தனக்கு ஆரஞ்சு மீதுதான் சந்தேகம் என்றும் சொன்னாள். நாம போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணாம அவளை சேர்த்தது தவறு. இன்னைக்கு ஒரு ஐம்பது ரூபாய் நோட்டை என் லேப்டாப் மீது போட்டு வை. அது காணாமல் போனால் இன்றைக்கே அவளை தர்மபுரிக்கு துரத்தி விட்டு விடு. இருவரும் வேண்டுமென்றே ஒரு ஐம்பது ரூபாய் நோட்டை அவள் கண்ணில் படும்படி லேப்டாப் மீது வைத்தனர். ஆரஞ்சு தன் தினசரி வேலையை முடித்துவிட்டு டெரஸ் ரூமுக்கு சென்று சற்று ஓய்வெடுத்தாள். சரஸ்வதி ஓடி சென்று லேப்டாப்பின் மீது பார்த்தாள். அங்கு வைக்கப்பட்டிருந்த ஐம்பது ரூபாய் நோட்டை காணவில்லை. சரஸ்வதியின் கணவர் பதட்டத்துடன், நம்ம வீட்டு வேலைக்காரி ஒரு திருடி, தருமபுரியிலிருந்து ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்கிறாள். நீ அவளை சாயங்காலம் கோயிலுக்கு கூட்டிட்டு போ. நான் டெரஸில் அவள் ரூமுக்கு சென்று என்னென்ன ஒளித்து வைத்திருக்கிறாள் என்று பார்க்கிறேன் என்றார். அதன்படி சரஸ்வதி ஆரஞ்சை அருகிலுள்ள கோயிலுக்கு அழைத்துச் சென்றாள். அவள் கணவர் ஆரஞ்சின் டெரஸ் ரூமிற்கு சென்று பரபரப்புடன் ஆராய்ந்தார். ஒரு கிழிந்த பர்சில் தனக்கு ஆறு மாதங்களாக கொடுக்கப்பட்ட சம்பள பணம் முப்பதாயிரத்தை அப்படியே வைத்திருந்தாள் ஆரஞ்சு. வேறு ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏமாற்றத்துடன் தன் அறைக்கு திரும்பி வந்தார். கோயிலுக்கு சென்று திரும்பிய சரஸ்வதியிடம் அவள் ரூமில் ஒன்றுமே தேரவில்லையே என்று சொன்னார். சரி விடுங்க, நானே அவளிடம் நேரில் கேட்டு விடுகிறேன். நம் சந்தேகம் உறுதியானால் அவளை இன்றே வீட்டை விட்டு விரட்டிவிடலாம் என்று கூறினாள். முன்னறையில் டிவி பார்த்து கொண்டிருந்தவளை, ஆரஞ்சு இங்கே வா என்று கூப்பிட்டாள். அவள் ஓடி வந்து என்னம்மா என்றாள். ஐயா ரூம்ல உள்ள லேப்டாப் மேல ஐம்பது ரூபாய் வச்சிருந்தாரு, நீ பாத்தியா என்று கேட்டாள். ஆமாம்மா, நான் தான் எடுத்து வச்சிருக்கேன், இப்ப வேணுமா என்னது, எடுத்து வச்சியா? எங்க இப்ப காமி? ஆரஞ்சு விறுவிறுவென்று சரஸ்வதியின் ரூமுக்கு சென்று அங்கிருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இரண்டாவது இழுப்பறையை திறந்து காண்பித்தாள். உள்ளே பார்த்த சரஸ்வதிக்கு ஏராளமான பத்து ரூபாய் நோட்டுகளும் சில இருபது ரூபாய் நோட்டுகளும் டாலரில் ஒரு நோட்டும் தெரிந்தன. நீ எதுக்கு இதெல்லாம் எடுத்து இங்க வச்ச? உடனே எங்களிடம் பணத்தை கொடுத்து விட வேண்டியது தானே? உண்மைதாம்மா, ஆனா நான் வீடு பெருக்கும்போது நீங்க தினமும் காலையில கோயிலுக்கு போயிடுறீங்க. நம்ம ஐயா தினமும் காலையில லேப்டாப்ல மூழ்கி கிடப்பாரு. அவரை நான் தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு நிறைய தடவை நீங்களே சொல்லியிருக்கீங்க. அதான் கிடைத்த பணத்தை உங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல போட்டு வச்சேன். சரி, அந்த நூறு ரூபாய் நோட்டு டாலர் நோட்டு எப்படி வந்தது? போன வாரம் நம்ம சின்னையாவோட சட்டையை தேய்க்கும் போது அவர் சட்டை பையில் இருந்துச்சு, அதைத்தான் எடுத்து வச்சேன். நம்ம வீடு பெரிய வீடு, புது வீடு வேற. அடிக்கடி பிளம்பர் எலக்ட்ரீஷியன்னு யாராவது வீட்டுக்கு வராங்க. பணத்தை கண்ட கண்ட இடத்துல போட்டு வச்சா அவங்க மனசு கெட்டுடும். நாம தான் கவனமா இருக்கணும். அதனாலதாம்மா நான் உங்க ரூம்ல கொண்டு வந்து வச்சேன். தப்பாம்மா? இயல்பாக கேட்டாள். தன்னை சந்தேகப்படுகிறார்கள் என்பதை கூட புரிந்து கொள்ள முடியாத அவளின் வெள்ளந்தியான பதில்களை கேட்டு சரஸ்வதியின் கணவர் நிலை குலைந்தார். சரஸ்வதிக்கு கண்களில் நீர் முட்டியது. ஆரஞ்சியை வாஞ்சையாக கட்டியணைத்து, ஒரு தப்பும் இல்லடி என் ராஜாத்தி என்றாள். குரல் தழுதழுத்தது. ஒரு நல்ல பெண்ணை எவ்வளவு ஈனத்தனமாக எடை போட்டு விட்டோம் என்று சரஸ்வதியின் கணவர் கூனி குறுகி போனார். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.